Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட சோகங்களும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. யார் என்னிடம் பேச வேண்டும், யார் என்னிடம் அன்பாக இருக்க வேண்டும், யார் என்னிடம் பாசமாக பழக வேண்டும் என்று நினைத்தாயோ அவர் உன்னிடம் பேசப் போகிறார். சாயப்பா, நான் நேசிப்பவர் என்னிடம் சரியாக பேசவில்லை, என்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை, என்னை வேண்டாம் என்று சொல்கிறார், நான் தேவையில்லை என்றும் சொல்கிறார். சாயப்பா என்றும் குழம்பி தவிக்கிறாய், கலங்காதே. அவர் உன்னை புரிந்து கொண்டார். விரைவில் உன்னை தேடி வந்து பேசப் போகிறார். நிச்சயம் உனக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கப் போகின்றது. நீ பட்ட கஷ்டங்கள் எனக்கு வீண் போவதில்லை. நீ ஒவ்வொரு நாளும் அந்த உறவு என்னிடம் பேசவில்லையே என்று நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீருக்கு நான் பதில் சொல்கிறேன், கவலைப்படாதே. நீ நினைக்கும் அந்த உறவு உன்னிடம் பேசும். நீ எதற்கும் கலங்காதே. நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும், நீ சந்தோஷமாக சுத்தமாக இல்லை. காரணம், நீ விரும்பிய உறவு ஒன்று உன்னை விட்டு விலகி நிற்கின்றது. உன் கஷ்டத்தை போக்க, உன் மனக்கவலையை நீக்கவும் தான் அந்த உறவை உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். நீ நினைத்த மன வாழ்க்கை நிச்சயம் உனக்கு அமையும். ஏன் தேவையில்லாமல் நீ தினமும் புலம்புகிறாய்? பொறுமையாக இரு. எதற்கும் கால நேரம் அவசியம். பொறுமை, நம்பிக்கை அவசியம். நிச்சயம் உனக்கு சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகிறேன். நீ சந்தோஷமாக வாழ்வாய், கவலை கொள்ளாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.